சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. எல்லாம் வல்ல பூலக்ஷ்மி அம்பிகையோடு மகாலட்சுமி அம்பிகையோடு உடனுரைகின்ற கடலிலே பழனி கொள்கின்ற விஷ்ணு பகவானுடைய விரதமாகிய ஏகாதசி விரதத்தினுடைய நல்ல விடயங்களை இன்றைய தினம் அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த லங்காசிரி இணையதளத்திற்கு நன்றிகளை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் விரதங்களிலே சிறந்து விளங்குகின்ற விரதமாகிய ஏகாதசி விரதத்தினை பற்றி அனைவரோடும் சிந்திக்கலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஏகாதசி விரதமானது விரதங்களிலே உன்னதமான விரதமாக கருதப்படுகின்றது. இந்த விரதத்தினை அனைத்து அடியவர்களும் அனுஷ்டித்து இந்த உலகிலே வாழ்கின்ற ஒவ்வொருவரும் சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஆசையோடு வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த சுகபோகங்களை அனுபவிப்பதற்காக ஆலய வழிபாடுகளிலே நாடுகின்றார்கள். அந்த வழிபாட்டு முறைகளிலே விரதங்களும் முக்கிய இடம் வகிக்கின்றன. இந்த ஏகாதசி விரதத்தினை அனுஷ்டிப்பதின் மூலமாக மானவானாம் சாரதாம்பிகா சரஸ்வதி கிருபாகடாட்சேன படன பாடன சிரவண லேகன பூரண அபியாச பிராப்தியர்த்தம் பரீட்சாயாம் பிரதமஸ்ரேண்யா அவாப்தியர்த்தம், மாணவர்களெல்லாம் சாரதாம்பிகையினுடைய சரஸ்வதியினுடைய கிருபை கிடைக்க வேண்டும், கல்வியிலே உயர்ந்து வளர வேண்டும், பரீட்சையிலே உன்னத ஸ்தானங்களை பெற வேண்டும் என்பதற்காக இந்த விரதத்தினை அனுஷ்டிக்கின்றார்கள். சுமங்கலீனாம் தீர்க்க சுமங்கல்யா அவாப்தியர்த்தம், சுமங்கலி பெண்களெல்லாம் தங்களுடைய நீண்ட ஆயுளையும் தங்களுடைய கணவருடைய நீண்ட ஆயுளையும் சுமங்கலிகளாக வாழ வேண்டும் என்று இந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்றார்கள். கன்னியானாம் உஜிதகாலே விவாக கல்யாண சத்வர ஆனுகூல்ய சித்தியர்த்தம், கன்னிப்பெண்கள் எல்லாம் உரிய காலத்திலே வரதட்சிண கொடுமைகளின்றி உரிய காலத்திலே நல்ல கணவர் வரங்கள் எல்லாம் வந்தமைய வேண்டும் என்பதற்காக இந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்றார்கள். உத்தியோகஸ்தானாம் உபரி உபரி உன்னதஸ்தான பலாவாப்தியர்த்தம், உத்தியோகத்திலே இருக்கின்றவர்கள் மேல்மேலும் தங்களுடைய பதவிகளிலே உயர வேண்டும் என்பதற்காகவும், வியாபாரத்வாரே உபரி உபரி உன்னதஸ்தான பலாவாப்தியர்த்தம், வியாபாரிகளெல்லாம் தங்களுடைய தொழிலிலே உன்னதமாக வளர வேண்டும் என்பதற்காகவும் இந்த விரதத்தினை அனுஷ்டிக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களுடைய தர்மசாஸ்திரமானது இந்த விரதத்தினை பற்றி சிறப்பாக எடுத்து கூறுகின்றது. ந காயத்ரியாக பரமந்திராக ந மாதுகு பரதைவதம் ந காசியாயாக பரமந்தீர்த்தம் ந ஏகாதசியாயாக சம்பிரதம். காயத்ரி மந்திரத்திற்கு மேலான மந்திரமில்லை, தாய்க்கு மேலான தெய்வமில்லை, காசி தீர்த்தத்திற்கு மேலான தீர்த்தமில்லை என்று சொல்லி முடிவிலே ஏகாதசி விரதத்திற்கு சமமான விரதமில்லை என்று தர்மசாஸ்திரங்கள் சொல்லுகின்றது. அந்த வகையிலே இந்த ஏகாதசி விரதத்தினை அனுஷ்டித்து அனைவரும் என் பெருமானுடைய திருவருளை பெறுவதோடு அஷ்டவர்காதீதாக மத்தியா அபூர்ணாசீதி வர்ஜதா ஏகாதசியாயாம் உபலோஷத் பக்ஷயோஹோ உபயோ அபி. இந்த ஏகாதசி விரதத்தினை எட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களும் எண்பது வயதுக்கு உட்பட்டவர்களும் இரு பட்சங்களிலே வருகின்ற இந்த ஏகாதசி விரதத்தினை உபகாசமிருந்து அனுஷ்டிக்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரங்கள் கூறுகின்றது. அந்த வகையிலே அனைத்து அடியவர்களும் இந்த விஷ்ணு பகவானுடைய உன்னதமான விரதத்தினை அனுஷ்டித்து எல்லாம் வல்ல விஷ்ணுவினுடைய திருவருளை பற்றி இந்த உலகிலே வாழ பிரார்த்தித்து எல்லாம் வல்ல சிவகாமி அம்பாளோடு உடனுறைகின்ற சொர்ணசபேஸ்வர பெருமானுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்திக்கின்றேன். அரஹர நம பார்வதி பதஜே, அரஹர மகாதேவா.